Madhampatty Rangaraj ஐ பற்றி எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ரெண்டு மேரேஜ் பண்ணி சொசைட்டியில் ஒரு பெரிய ஷாக் ஒன்று கொடுத்துருப்பாரு. செகண்ட் மேரேஜ் பண்ணது தப்பு, இதெல்லாம் நியாயமே இல்லை, யாரும் கேட்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆடியன்ஸ் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கிறப்ப Madhampatty Rangaraj ஐ ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா kureshi ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அண்ட் எக்ஸ்போஸும் பண்ணியிருக்காரு. சீரியஸான விஷயங்களை சில டைம் காமெடியால் மட்டும் தான் கன்வே பண்ண முடியும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா kureshi செகண்ட் டைமாக குக் வித் கோமாளியில் Madhampatty Rangaraj ஐ அட்டாக் பண்ணியிருக்காரு. Cook with comali நேற்று எபிசோடில் Madhampatty Rangaraj ஐ பார்த்து இவர் நீதியே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. ரட்சன் எப்பவுமே ஜட்ஜஸை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறப்ப நீதி நேர்மை நியாயம்னு சொல்லுவார். ஸோ அதில் நீதி யாருன்னா Madhampatty rangaraj அப்படின்னு சொல்லியிருப்பாரு kureshi கிட்ட. அதுக்கு kureshi இவர் மூஞ்சியை பத்து செகண்ட் விடாம பார்த்துட்டே இரு, இவரை நீதின்னு சொன்னதுக்கு உனக்கே பார்த்தீங்கன்னா சிரிப்பு வந்துடும் சொல்லியிருப்பாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் எல்லா பேருமே விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று எபிசோடோட ஷூட்டிங் அங்கே இருக்கிற எல்லா பேத்துக்குமே Madhampatty Rangaraj ஓட லீலைகள் எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கும். ஸோ ஜாயா கல்யாணம் பண்ணது அண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கும். பட் யாருமே அதை வெளியில் காட்டியிருக்க மாட்டாங்க. பட் kureshi மட்டும் பார்த்தீங்கன்னா நகைச்சுவையில் அடிச்சிருப்பாரு. அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இவர் நீதிலாம் கிடையாது, ஃபர்ஸ்ட் வீக்கே இவர் துரோகம் பண்ணியிருக்காரு, ஏமாத்திருக்காருன்னு சொல்லிட்டு kureshi கரெக்டாக தான் சொன்னதா பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே ஒப்பீனியன் சொல்லிட்டு வராங்க.
ஸோ